ஓம் முருகா போற்றி. omsarvana bava. என் அன்பு குழந்தையே, தை பிறந்தால் வழி பிறக்கும். அதுபோல தை பிறந்ததுமே தைப்பூசத்திற்கான நன்னாளும் நம் கண்கள் தேடும். அப்படிப்பட்ட தைப்பூசம்தான் இப்போது வரப்போகின்றது. தைப்பூசம் என்றால் என்ன? பழனி பாத யாத்திரை, மலை முழுவதும் பாய்ந்தோடும் காவடியாறு, வடலூரிலே வள்ளலார் சோதி தரிசனம், திருவரங்கத்திலே tamil திருநாளாம் தை திருநாள், இப்படி பல விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. முருகனுக்கும் தைப்பூசத்துக்கும் என்ன தொடர்பு? முருகன் பிறந்த நாள் வைகாசி விசாகம், அறுவரும் ஒருவரான நாள் கார்த்திகையில் கார்த்திகை, அன்னையிடம் வேல் வாங்கிய நாள்தான் தைப்பூசம், அசுரரை அழித்தாட்கொண்ட நாள்தான் ஐப்பசியில் சஷ்டி, வள்ளியில் திருமணம் புரிந்த நாள்தான் பங்குனி உத்திரம். இப்படி அன்னையிடம் வேல் வாங்கி முதன் முதலாக திருகையில் வேல் ஏந்திய நாளே தைப்பூசம். இந்த வேல் வாங்கிய நாளிலே வேல் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோம். வேல் என்பது tamil தொன்மத்தின் தனித்த அடையாளம். வேல் சங்கத்தமிழில் எப்படியெல்லாம் வலம் வருகிறது என்று தெரியுமா? வேல் என்பதற்கான பெயர் காரணம் தெரியுமா? வேலுக்கு அப்படி என்ன சிறப்பு? வெல், அதாவது வேல். வெல் என்பதே வேல் என்று ஆகிவிட்டது. வெல் என்ற வினை சொல்லி நீண்டு வேல் என்ற பெயர் சொல்லாகிறது. ஆகவே வேல் என்பது வெற்றியை குறிக்கும். வேல் என்பது tamil தொன்மம். 1000 மாதம் ஆயுதங்கள் இருப்பினும் tamil மன்னர்களின் தனித்த பெருமிதம்தான் வேல். ஆண்டாளே வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றினுதான் மாயனாகிய கண்ணனை பாடுகிறார். வேலும் சங்கும் சங்கத்தமிழ் மரபு. திருமங்கையாழ்வார் கையில் இப்பவும் வேல் உண்டு. சங்ககால tamil மண்ணில் வேல் வழிபாடே மிகுந்து இருந்தது. பின்னாளில்தான் 6 முகங்களும் 12 கரங்களும் ஆகமமானது. அது இதுன்னு நுழைந்த பின்பே ஒரு சாரரின் தலையிட்டால் மற்ற வழிபாடுகள் மெல்ல மெல்ல புகுந்தன. சிலப்பதிகாரத்தில் வேலுக்கு என தனி கோட்டமே இருக்கும். இந்த வேல் வழிபாடு நாளடைவில் நின்றுவிட்டது. வேல் வழிபாடுனா என்ன? நாகரிகம் இல்லாதவர்கள் கும்பிடுவது. விக்கிரகாதி மந்திர வழிபாடே நாகரிகம் என ஆகி பல தொன்மையான கோயில்களில் முருகன் சிலையே இருக்காது. வெறும் வேல் வழிபாடு தான் இருக்கும். பழமுதிர்ச்சோலை, திருச்செங்கோடு, ஈழத்தில் செல்வர் சந்நிதி, மலேசியாவில் பத்துமலை, பல கிராம ஆலயங்களிலும் எல்லாம் வேல் வழிபாடு தான் இன்றும் இருக்கிறது. வேலின் அமைப்பு. வேல் எப்படி இருக்கும்? வேல் எப்படி இருக்கும் என்றால் இதை சொல்லணுமா என்ன? வேலை பார்க்காத தமிழரும் உண்டோ? ஆனால் வேலின் அமைப்பு பற்றி இலக்கியங்கள் என்ன சொல்கின்றது என்று தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக வேல் என்பது எஃகினால் செய்யப்படும் போர்க்கருவி. எஃகு என்பது ஒரு கலப்பு உலோகம். இரும்பும் கரும்பும் கரிமமாக குறிப்பிட்ட அளவில் கலந்து உலைகளத்தில் வடிக்கப்படும் ஒரு கருவி. மன்னர்களின் வேல் எஃகு என்றால் சில வேடர்களின் வேல் கல்லால் செய்யப்பட்டு நெடுமரத்தில் பொருத்தப்பட்டும் இருக்கும். ஆயர்களும் ஆணிரைகளை காக்க வெச்சி, கரந்தை, பூச்சுடி கையில் வேல் வைத்து இருப்பார்கள்.
கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்த கோபாலன் குமரன்னு ஆண்டாள் பாடுவதையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆலயத்தில் அழகுக்காக சாத்தப்படும் தங்கவேல், வெள்ளிவேல், திருச்செந்தூரின் வைரவேல் இதெல்லாம் போர்க்கருவி அமைப்பில் வராது. tamil திருமகனாம் முருகன் திருக்கைவேல் எஃகுவேலே. வேலின் தோற்றம். வேலின் முகமானது சுடரிலை போல இருக்கும். வேலின் மெய் நீண்ட நெடுவேலாம். அதாவது சூர்மருங்கு அறுத்த சுடரிலை செடுவேல் சினமிகு முருகன் தன் பரங்குன்றத்து அந்துவன் பாடிய சந்து கதையில நெடுவரை. வேலின் தண்டு இலகுவாகவும் தண்டின் உட்புறம் உள்ளிடற்றாகவும் இருக்கும். வேலின் முகமோ பழுவாக கூர்மையுடையதாக இருக்கும். வேல் எறிந்தால் திருப்பி தானாக வராது. அதெல்லாம் சினிமாவில்தான். ஆளி அல்லது சக்கரம் திரும்பி வரும். சங்கத்தமிழில் முல்லை நில காட்டுக்கு குடிகளின் ஆளி பற்றி இன்னொரு நாள் பார்ப்போம். வேலும் ஈட்டியும் ஒன்றா என்றால் பார்ப்போமா? வேலையும் ஈட்டியும் வேறு வேறு ஆயுதங்கள். வேலின் முகமானது அகன்று விரிந்து இருக்கும். ஈட்டியின் முகமானது அகலாது குறுகியிருக்கும். வேலின் கீழ் நுனி வட்டமாக முடியும். ஈட்டியோ நேர்கோட்டில் முடியும். ஈட்டி என்பது அனைத்து போர்வீரரிடமும் உண்டு. வேல் என்பது பெருமை மிக்கது. மன்னர்களும் படைத்தலைவர்களுமே பெரும்பாலும் இதை ஏந்துவார்கள். வேல் எறிவதும் சிறந்த பகைவர்களை நோக்கியே. அனைவரின் மேலேயும் வேல் எறிந்து விடுவதில்லை. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் எனிது என்ற குறளே இதற்குச் சான்று. முயலுக்கு அம்பும் யானைக்கும் வேலும் தான் இதனுடைய பொருள். வேலின் சிறப்பு பெயர்கள் என்ன தெரியுமா? கூர்வேல், நெடுவேல், சுடர்வேல், வீரவேல், வெற்றிவேல் என்று வேலுக்குத்தான் எத்தனை எத்தனை அடைமொழிகள். வீரவேல், தாரவேல், விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல், செவ்வேல், திருக்கைவேல், வாரி குளித்த வேல், கொற்றவேல், சூர்மார்பும் குன்றும் துளைத்த வேல். இப்படி வேல் ஒன்றே நமக்கு துணையாக இருக்கும். வேலும் மயிலுமே நமக்கு எப்பொழுதும் துணை இருக்கும். உனது கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெற கேட்கின்றாய் அல்லவா? சந்தோஷமாகவே இரு. கந்தன் நான் இருக்கின்றேன்.